அன்பான வாக்காளர் பெருமக்களாகிய நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி நாலு நாடா நாடாளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள்லாம் தயாராகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்மை காலங்களில் நடைபெற்ற தேர்தலின் போது அரசியல் கட்சிகள் தந்த வாக்குறுதிகள் தற்போது பேசும் பொருளாகி வருகிறது. வாக்குறுதிகளை நம்பி மக்கள் ஓட்டு போடுகிறார்களா என்று பார்த்தால் என்னை பொறுத்தவரை இல்லை என்று சொல்லுவேன். தேர்தல் நேரத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் எந்த கட்சியாவது நிறைவேற்றி தந்ததா என்றாலும் அதற்கும் இல்லை என்று சொல்லுவேன். சில வாக்குறுதிகளை நிறைவேற்றி முடிப்பதற்குள் அந்த ஆட்சி காலம் முடிந்த அடுத்த தேர்தல் வந்து விடுகிறது. ஒருவேளை சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற முக்கியத்துவம் கொடுத்து நடவடிக்கை எடுத்தாலும் நிறைவேறாத வாக்குறுதிகளை குறித்து எந்த மக்களும் நினைவில் வைத்துக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களையோ அரசியல் கட்சிகளையோ கேட்பதே இல்லை. அதற்காக மற்ற வாக்குறுதிகளை மக்கள் மறந்துவிட்டார்கள் என்பதல்ல, ஆனாலும் கேட்க விரும்புவதில்லை. எதிர்க்கட்சிகள் வேண்டுமானால் விமர்சனத்திற்கு பயன்படுத்தி கொள்வார்கள். இன்று மக்களிடையே மிகவும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்திய ஒரு பெயர்தான் வடை. ஏற்கனவே ரெண்டு முறை தொடர்ந்து இந்தியாவை ஆண்ட கட்சியை சேர்ந்த பிரதமர் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கூறி தமிழ்நாட்டில் ஒரு சில கட்சிகளை தவிர அனைத்து எதிர்க்கட்சிகளும், குறிப்பாக திமுகவை வாயால் வடை சுடுபவர் என்று சொல்லி வருவதும் அல்லாமல் வடைகளை பொதுமக்களுக்கு வழங்கி இது பிரதமர் சுட்ட வடை என்று சொல்லி பிரச்சாரம் செய்து வருகின்றனர். ஏற்கனவே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கில் பதினஞ்சு லட்சம் போடுவதாக வாக்குறுதி கொடுத்துவிட்டு ஏமாற்றிவிட்டார் என பிரச்சாரமும், அதன் பிறகான தேர்தல்களில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி தற்போது வரை அதை கட்டாமல் ஏமாற்றியதை குறித்தும் ஒரு வகையில் ஒற்றை செங்கலை காட்டி பிரச்சாரம் செய்கின்றனர். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பத்து ஆண்டுகள் மத்தியில் ஆட்சி நடத்தி வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பிரதமரை விமர்சித்துத்தான் வடை வழங்கி பிரச்சாரம் செய்யப்படுகிறது. திமுகவுக்கு எதிராக பாஜகவினரும் முதலமைச்சர் ஸ்டாலின் சுட்ட வடை என்று அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என கூறி பிரச்சாரம் செய்கின்றனர். பொதுமக்கள் இத்தகைய பிரச்சாரங்களை ரசிக்கவே செய்கிறார்கள். இது எப்படியோ நடக்கப்போகும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாதவர்களுக்கான தண்டனையாக மக்கள் அளிக்கும் தோல்வி நிச்சயம். அதுவரை பொறுத்திருப்போம். சரி, மாநிலத்தில் ஆட்சி செய்யும் கட்சி வாக்குறுதிகள் நிறைவேற்றியதா என்று எதிர்வாதம் செய்பவர்கள், ஸ்டாலின் வடை என்று சொல்லி திரிபவர்கள், ஆட்சி செய்பவர்களுக்கு கிடைக்கப் போகும் தண்டனைக்காக
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.